அனைவருக்கும் வணக்கம். நாம பார்த்துருக்க இந்த சைட்டு dindigul to சிலுவத்தூர் ரோட்டில் ஏர்போர்ட் நகர் பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. டோட்டலாக ஒரு 1000 சைட் பக்கத்தில் வந்து நம்ம நியர்பையாக பண்ணியிருக்கோம். இந்த சைட்டை பற்றி ஃபுல் அம்யூனிட்டிஸ் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த சைட்டில் மொத்தம் வந்து 1000 ஃப்ளாட் அமைஞ்சிருக்கனால ஒரு மிகப்பெரிய வந்து லார்ஜஸ்ட் சிட்டி மாதிரி இருக்கும். அதே மாதிரி சைட்டுக்கு நியர்பையாக வித்தின் வந்து ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ள ரிங் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து திருச்சி டு நத்தம் ரிங் ரோடு வந்து 99% இது முடிஞ்சிருக்கு. ஃபுல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு உங்களுக்கு. ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரிங் ரோடு வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த சைட்டில் இருக்க ஃப்ளாட்டோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 30க்கு 50, 2400 ஸ்கொயர் ஃபீட், 30க்கு 60, 40க்கு 60. ஸோ வந்து எல்லா இதுலையுமே இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நைட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பாதுகாப்புக்காண்டி சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து என்டையர் சைட்டு ஃபுல்லாமே ஸ்டார்டிங் வந்து லாஸ்ட் வரைக்கும் அத்தனை ஸ்ட்ரீட்லையுமே நம்ம வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைட்டை நீங்கள் நேரில் பார்க்கும்போது வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். கம்ப்ளீட்டாக சூப்பராக வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சைட்டில் கொடுத்துருக்க தார் ரோடு எல்லாமே மெயின் ரோடு வந்து அப்ரோச் வந்து நான் உங்களுக்கு 40 அடியாக வந்து இருக்கும். கட் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 33 அடி, 30 அடி, 23 அடி. ஸோ எல்லா ரேஞ்சஸ்லையுமே நான் வந்து ஒரு பெரிய பெரிய வந்து தார் ரோட சூப்பராக வந்து இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்க் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக குழந்தைகளுக்குன்னே பார்க் ஏரியா வந்து செட் பண்ணியிருக்கோம். சூப்பரான செம்மண் பூமி, உடனே வீடு கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். வாட்டர் சோர்ஸும் நல்லா அருமையாக இருக்கும். வீடு கட்டுறவங்களுக்கு நல்ல மேலாப்பில் சட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். அதே மாதிரி இபி கனெக்ஷன் வந்து நம்மளே வாங்கி வச்சிட்டோம். எல்லா ஸ்ட்ரீட் லைட்லையுமே இபி இருக்கும். நீங்கள் உடனே வந்து வீடு கட்டுறதுக்கு இபி வேணும்னா நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி பத்திர செலவு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃப்ரீ. நீங்கள் ஒரு ரூபா கூட டாக்குமெண்ட் சார்ஜுக்கு நீங்கள் வந்து எடுத்து வைக்க தேவையில்லை, கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப வந்து நியரஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏர்போர்ட் நகருக்கும் நியரஸ்ட்டாக இருக்கும். இந்த ரவுண்ட் ரோட் புதூர்லேருந்து மற்றும் எஸ்எம்பி ஸ்கூல்லேருந்து ஒரு 7 நிமிஷம் டு 8 நிமிஷத்தில் வந்து நம்ம இந்த சைட்டுக்கு வந்து ரீச் பண்ணிடலாம். ஒரு மிகப்பெரிய சைட்டில் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் சைட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து கால் பண்ணுங்கள். இது வந்து டைரக்ட் செல்லிங். உங்களுக்கு வந்து எந்த விதமான ஹைடன்ஸ் சார்ஜஸோ எதுவுமே வந்து கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து கம்பெனிக்கே நீங்கள் இது பண்ணுறீங்க, உங்களுக்கு டேரெக்டாக வந்து நம்ம இது பண்ண முடியும். ஸோ சைட்டை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது DTCP மற்றும் RERA approved site. டைட்டில்ஸுமே வந்து ரொம்ப ப்ராப்பராக வந்து வச்சிருப்போம். சப்போஸ் வந்து நீங்கள் ஃப்ளாட் வாங்குறதுக்கு நீங்கள் லோன் தேவைப்பட்டால் கூட நம்ம வந்து நம்ம ஃப்ளாட் வாங்குறதுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்களுக்கு தகுந்த மாதிரி வீடுகளும் நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டில் வந்து நீங்கள் கட்டணும்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சைட்டில் நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப ஒரு நல்ல கேட்டட் கம்யூனிட்டியாக உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸஸில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காம்பவுண்ட் வசதியோட சூப்பராக வந்து வீடு கட்ட முடியும். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.